அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோலேருந்து 11th பாலிட்டியில் இருக்கிற 10th lesson தான் பார்க்க போகிறோம். 11th பாலிட்டியில் 10வது லெசன் வந்து அரசியல் கட்சி தொடர்பான ஒரு லெசன். லெசன் பார்த்திங்க அப்படின்னா பொது கருத்து மற்றும் கட்சி முறை அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். ஸோ இந்த லெசன் ரொம்ப முக்கியமானதில்லை, பட் புக் பேக் கொஸ்டின் ரொம்ப முக்கியமான ஒன்று தான். ஓகேவா? மொத்தம் எத்தனை புக் பேக் கொஸ்டின் இருக்குது அப்படின்னா 15 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. 15மே முக்கியம்தான். ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அரசியல் அதிகாரத்தை அடைவதை பொது நோக்கமாக கொண்ட மக்கள் குழு என்பது அரசியல் கட்சி தான். அரசியல் கட்சியோட நோக்கமே என்னென்னா அதிகாரத்தை அடைவது தான். அதிகாரத்தை அடைவது. அடுத்தது அரசியல் கட்சியின் முக்கிய அங்கம். அரசியல் கட்சியோட முக்கிய அங்கம் தலைவர் வேணும், தொண்டர்கள், செயல் உறுப்பினர்கள். இந்த மூன்றையும் கொண்டதான் அரசியல் கட்சி. இவை அனைத்தும். அடுத்தது அரசியல் கட்சியின் செயல்பாடு. அரசியல் கட்சியின் செயல்பாடு வந்து தேர்தலில் போட்டியிடுவது, அரசாங்கத்தை அமைப்பதும் இயக்குவதும், பொது கருத்துக்களை உருவாக்குதல், இவை அனைத்தும். இது எல்லாமே அரசியல் கட்சியோட செயல்பாடுகள். அரசாங்கத்தை இயக்கும் அரசியல் கட்சி. அரசாங்கத்தை இயக்கும் அரசியல் கட்சி பார்த்திங்கன்னா ஆளும் கட்சி தான். ஆளும் கட்சி தான் அரசாங்கத்தை இயக்கும் அரசியல் கட்சி. அரசியல் கட்சிகளின் எழுச்சியுடன் நேரடியாக இணைக்கப்பட்டுள்ளது. அரசியல் கட்சியின் எழுச்சியுடன் நேரடியாக இணைக்கப்பட்டுள்ளது என்ன அப்படின்னா பிரதிநிதித்துவ மக்களாட்சியின் தோற்றம், பெரிய அளவிலான சமுதாயங்கள், அரசாங்கத்தை தடுத்து நிறுத்துவதற்கும் ஆதரவு தருவதற்குமான வழிமுறை. ஃபோர்த் ஆப்ஷன் அனைத்தும். ஒரு கட்சி கொண்ட அமைப்பு முறை. ஒரு கட்சி பார்த்தீங்க அப்படின்னா சீனா, வடகொரியா, கியூபா. இதுதான் ஒரு கட்சி. சீனா, வடகொரியா, கியூபா. எல்லா புக்லேயுமே அதான் இருக்குது. ஓகேவா? 7th புக்லேயும் இதை தான் கொடுத்துருக்காங்க, கியூபா. அடுத்தது இங்கிலாந்து பார்த்தீங்க அப்படின்னா இரு கட்சி முறை, பழமைவாத கட்சி அப்படின்ற மாதிரி இரு கட்சி இருக்காங்க இங்கிலாந்தில், இரு கட்சி. பிரான்ஸ் வந்து பல கட்சி, பிரான்ஸ் பல கட்சி. அமெரிக்கா பார்த்தீங்க அப்படின்னா இரு கட்சி முறை, அமெரிக்கா இரு கட்சி முறை. அடுத்தது இரு கட்சி முறை கொண்ட நாடு. இரு கட்சி முறை கொண்ட நாடு வந்து England, America, England, America. So Pakistan, India இது எல்லாமே பல கட்சி முறை தான். ஸோ இரு கட்சி முறைன்னு கேட்டதுனால ஆப்ஷன் சி. அடுத்தது ஒரு கட்சி முறையை கொண்ட நாடு. ஒரு கட்சி முறை கொண்ட நாடு சீனா, வடகொரியா, கியூபா, இவை அனைத்தும். ஆன்சர் இவை அனைத்தும். பல கட்சி முறை கொண்ட நாடு திரும்ப திரும்ப அதே தான் கேட்டிருக்காங்க. இந்தியா, பாகிஸ்தான், பிரான்ஸ் எல்லாமே பல கட்சி முறை தான். இவை அனைத்தும். காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் சின்னம். காங்கிரஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கை சின்னம், கை சின்னம். இப்போது தேசிய கட்சி மொத்தம் வந்து நமக்கு 6 தேசிய கட்சி இருக்காங்க. 6 தேசிய கட்சியோட சின்னங்களுமே ரொம்ப முக்கியம். அதில் ஒன்று காங்கிரஸ், அடுத்தது பிஜேபி, பாரதிய ஜனதா கட்சி தாமரை, காங்கிரஸ் வந்து கை சின்னம், பகுஜன் ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டாங்க யானை, பகுஜன் வந்து யானை. இப்போ கடைசியாக தேசிய கட்சி அங்கீகாரம் பெற்றது ஆம் ஆத்மி கட்சி. ஆம் ஆத்மி கட்சி வந்து துடைப்பம். ஆம் ஆத்மி கட்சி துடைப்பம். அடுத்தது பொது கருத்து என்பது முக்கிய பங்கு வகிப்பது. எதில் முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னா சுமூகமாக செயல்படும் அனைத்து வகையான அரசியல் முறைகளிலும். பொது கருத்து அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா சுமூகமாக செயல்படும் அனைத்து வகையான அரசியல் முறைகளிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஐக்கிய அமெரிக்க நாடுகளில் முக்கிய அரசியல் கட்சிகள் எவை? ஐக்கிய அமெரிக்க நாடுகளில் முக்கிய அரசியல் கட்சிகள் எவை அப்படின்னா குடியரசு மற்றும் மக்களாட்சிவாதிகள். மக்களாட்சிவாதிகள் செகண்ட் ஆப்ஷன். இருக்கட்சி முறை தான் அங்கே, அதை தான் கேட்டிருக்காங்க. தேர்தலியல் எதை பற்றி கையாளுவது? தேர்தலியல் அப்படின்றது தேர்தலை பற்றி படிப்பு தான். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா தேர்தல் மற்றும் தேர்தல் குறித்த புள்ளி விவர பகுப்பாய்வு, அதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா தேர்தலியல் அப்படின்னு சொல்லுவாங்க. தேர்தலியல் அப்படின்னா அது ஒரு பாக்ஸ்லேயே இருக்குது. அடுத்த லெசன்லேயே நம்ம பார்ப்போம். அடுத்த லெசன்லேயே இந்த கொஸ்டின் இருக்குது. அடுத்த கொஸ்டின், அரசியல் கட்சிகள் பொது கருத்தினை ஒன்றிணைக்கின்றன. கரெக்டு தான். அரசியல் கட்சிகள் பொது கருத்தினை ஒன்றிணைக்கின்றன. பொது கருத்து தேர்தல் முடிவுகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும். கரெக்டு தான். அவங்க எடுக்கிற முடிவு தான் நம்ம அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம ஓட் போடுவோம். ஸோ ரெண்டுமே சரி, சரியான விளக்கமும் கூட. எந்த ஆப்ஷனில் இருக்குது அப்படின்னா ஆப்ஷன் ஏல இருக்குது. அனைத்துமே சரி அப்படின்ற மாதிரி. ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் வந்து 11வது லெசன் வந்து பார்க்கலாம். பாலிட்டியில் இருக்கிற 11வது லெசன் அது என்ன அப்படின்னா தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம் அப்படின்ற ஒரு லெசன், முக்கியமான ஒரு லெசன். நிறையா இருக்கும், முக்கியமான கொஷின்ஸ் நிறையா இருக்கும். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.